அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம தோட்டத்தில் ஒரு இன்ச்சு பைப் ஒன்று உடஞ்சிருச்சு. அதை எப்படி கப்ளிங் ஓடாத ஈஸியாக ஒட்டலாங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பைப் ஒன்று, ஒரு இன்ச்சு பைப் ஒன்று வாங்கிக்கங்க. அது எவ்வளோ உடஞ்சிருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க.
இதுதானே டேமேஜ் ஆன பகுதி. ஒரு அரை அடிக்கு உடஞ்சிருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி பைப் ஒன்று, ஒரு இன்ச்சு பைப் கட் பண்ணிக்கங்க. அதை பிளேட்டில் சென்டரில் அறுத்துக்குங்க. அதுக்கப்புறம் பேஸ்ட் போட்டுவிட்டு உள்ளே அந்த அறுத்த இடத்துல பேஸ்ட் போட்டுவிட்டு மேலே வச்சு அப்படியே அமுத்திட்டிங்கன்னா சரி. அந்த உடஞ்ச பகுதி வந்து மேலே இருக்கிற மாதிரியும், அறுத்த பகுதி கீழே வர்ற மாதிரியும், உடையாத பக்கத்தில் அந்த பைப் உடையாத பக்கத்தில் இருக்கிற மாதிரியும் பார்த்து இது பண்ணிக்கங்க. லூஸாக இருந்ததுன்னா ஒரு கம்பி கொண்டு கட்டிடுங்க. நம்ம நல்லா டைட்டாக இருந்தது, அதனால் நான் கட்டல. ஓகேங்களா?
இந்த மெத்தடை பயன்படுத்தினுங்க நம்ம தோட்டத்தில் 1.5 பைப்பு, 2 இன்ச்சு பைப்பு, 2.5, 3 இன்ச்சு பைப்பு எல்லாமே ஒட்டிகிட்டு இருக்கிறேன். நல்லா ப்ரெஷரில் போகிற போது, தென்னை மரத்துக்கு ப்ரெஷரில் போகிற போது ஒரு துளி லீக்கேஜுங்கிறதுல நீங்கள் ஈஸியாக வேலையை முடிச்சிடலாம். ரொம்ப செலவு இருக்காது. எந்த கப்ளிங் வாங்க வேண்டியதில் ஒரு பைப்பு எந்த அளவுக்கு உடஞ்சிருக்குதோ அந்த அளவுக்கு வாங்கி வந்து அறுத்து ஒட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்ச அனைத்து விவசாயிகளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் Tamilan Viswa Views-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.